Nanjil Natham தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, நான் அல்ல நாம். நான் அல்ல நாம். அருமையான ஒரு சிந்தனை. நாம் எல்லோருக்குமே தெரியும், நான் நான் நான், இது சுயநலம், இது ஆணவத்தின் உச்சம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். சவுல் இறைமகன் இயேசுவை நம்பிய மக்களை அழித்து ஒழிப்பதற்காக தலைமை குருக்களிடத்திலே அனுமதி பெற்று இறைமகன் இயேசுவை நம்பிய மக்களை அழித்து ஒழிப்பேன், நான் அழித்து ஒழிப்பேன், அவர்களை கைது செய்து எருசலேமுக்கு அழைத்து வருவேன் என்று தமஸ்கு நகரை நோக்கி புறப்படுகிறார் குதிரையிலே. நான் என்பது ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய அடையாளம் என்று சொன்னேன். சவுலிடத்திலே இருந்த எண்ணம், எனக்கு நிகர் யார், என்னை போல் வீரன் யார், நான் அவர்களை அழித்து ஒழிப்பேன் என்று சொல்லி ஆணவத்தோடு குதிரையிலே புறப்பட்டு வருகிறார். தமஸ்கு நகரை நெருங்குகிற பொழுது ஒரு ஒளி அவர் மீது விழுந்து அந்த ஒளியினுடைய ஈர்ப்பிலே அவர் குதிரையிலிருந்து கீழே விழுகிறார். சவுல் வீழ்த்தப்பட்டார். அங்கே கடவுளை சந்திக்கிறார். பவுலாக மனமாற்றம் அடைகிறார். எனவே நான் என்கிற எண்ணம் கொண்டவர்கள் வீழ்த்தப்படுவார்கள் என்பது சவுலினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். எல்லாம் நான் செய்தேன், என்னால் தான் எல்லாம் முடிந்தது, நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் சம்பாதித்தேன், இது எல்லாம் என்னுடைய உழைப்பு, இதெல்லாம் என்னுடையது, நான் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. இப்படி நம் முன்னால் நாமும் பல நேரம் சொல்லியிருப்போம். நம் முன்னால் பலரும் முதிர்க்கிற வார்த்தை நான், நான், நான். இதே வீராப்புடன் வந்த சவுல் தான் வீழ்த்தப்பட்டார் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். நான் என்பது சுயநலமான வார்த்தை, அது பொது நலனுக்கு எதிரானது. நான், என் குடும்பம், என் பிள்ளைகள், என்னுடைய வீடு, இது சுயநலம். பங்குல நான் இல்லைன்னா எங்கள் ஊரில் ஒன்றும் சரி இருக்காது, நான் பொறுப்பெடுத்து செய்கிறதுனால தான் எங்கள் ஊர் நல்லா இருக்கு, நான் இல்லைன்னா நான் சார்ந்திருக்கிற அமைப்பு இல்லை. இப்படி நான் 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 என்று சொல்லிக்கொண்டு பொறுப்புகளை பகிராமல் நம் கையிலே வைத்து கொண்டிருக்கிற நம்மில் எத்தனையோ பேர் இருக்கிறோமே, அவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அந்த நான் என்கிற எண்ணம் மாற்றப்பட வேண்டும். நாம், இது ஒரு இணைந்த பயணம், இது ஒரு குழு வாழ்வு, இது ஒரு குடும்ப வாழ்வு, இது ஒரு கூட்டு வாழ்வு, இது ஒரு சமூக வாழ்வு என்கிற எண்ணம் நமக்குள் பிறக்க வேண்டும்.
ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கிறது, மாற்றுத்திறனாளி சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம். அதிலே அந்த குழந்தைகள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு சிறுமி கால் தவறி கீழே விழுந்துகிறார். முன்னாலே ஓடிக்கொண்டிருந்த சிறுமிகள் பார்க்கிறார்கள், தன்னோடு வந்த அந்த சிறுமி கீழே விழுந்து விட்டாள். முன்னால் ஓடியவர்களிலே ஒரு ஒரு குழந்தை தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தி பின்னாலே வந்து இந்த குழந்தையினுடைய கையை பிடிக்கிறார். பிடித்து அவளை தூக்குகிறார். இதை பார்த்த மற்றவர்களும் ஓடி வருகிறார்கள். அனைவரும் கரங்களை கோர்த்து கொண்டு ஒன்றாக ஓடுகிறார்கள். எல்லோரும் இணைந்து அந்த வெற்றி கோட்டை கடந்து செல்கிறார்கள். இதுதான் குழு உணர்வு என்று சொல்லக்கூடியது. நான் அல்ல, நாம். லூக்காஸ் நற்செய்தியில பதினைந்தாவது முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அங்கே ஒரு பெரிய விருந்து என்று சொல்லக்கூடிய ஒரு உவமை இருக்கிறார். இறையாட்சி விருந்து. விருந்துக்கு அழைப்பு விட்டவர்களை அந்த விருந்து வைக்கிற தலைவன் போய் அழைக்கிறார். விருந்து தயாராக இருக்கிறது என்று முதலிலே ஒருவரை சென்று அழைக்கிறார். விருந்து தயாராக இருக்கிறது, விருந்துக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். முதலிலே ஒருவர் அழைக்கிற பொழுது அவர் சொல்கிறார், நான் புதிதாக வயல் வாங்கி இருக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக அங்கே போய் பார்க்க வேண்டும், என்னால் விருந்துக்கு வர முடியாது என்று சொல்கிறார். இரண்டாவதாக ஒருவரை போய் பார்த்து வாருங்கள், விருந்து தயாராக இருக்கிறது என்று அழைக்கிறார். அவர் சொல்கிறார், நான் ஐந்து ஏர் மாடுகள் வாங்கி இருக்கிறேன், நான் அவற்றை மேய்க்க வேண்டும், நான் அவற்றை பார்க்க வேண்டும், என்னால் இப்போது வர முடியாது என்கிறார். மூன்றாவது ஒருவரை போய் அழைக்கிறார். அவர் சொல்கிறார், எனக்கு இப்போதுதான் திருமணமாகி இருக்கிறது, எனவே என்னால் உங்களுடைய விருந்திலே கலந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார். விருந்துக்கு ஏற்பாடு செய்த தலைவன் கோபம் கொள்கிறார். தன்னுடைய பணியாளரை அழைத்து, நீங்கள் ஊருக்கு வெளியே சென்று ஏழை எளியவர்களை எல்லாம் அழைத்து வா என்று சொல்கிறார் விருந்துக்கு. அவர் சென்று ஏழைகளை எளியவர்களை எல்லோரையும் அழைத்து வந்தார். ஊனமுற்றவர்கள், பார்வையற்றவர்கள் எல்லோரையும் அழைத்து வந்து விருந்து கொடுத்தார். தலைவரால் விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்தை சுவைக்க முடியவில்லை. அவர்கள் எல்லோரும் நான், என்னுடையது, என்னுடைய வயல், என்னுடைய ஏர்மாடுகள், என்னுடைய வேலை என்று இருந்த காரணத்தினால் தலைவர் கொடுத்த அந்த விருந்தை சுவைக்க முடியவில்லை. அங்கே அவர்கள் இறைவனுடைய இறையாட்சியை சுவைக்கவில்லை, இறைவனுடைய இறையாட்சியிலே பங்கு பெறவில்லை என்பது அர்த்தமாகிறது. ஒரு விளையாட்டு நடக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு விளையாட்டில் ஒரு பத்து பேர் இணைந்து ஒரு குழுவாக விளையாடுகிறார்கள் என்று சொன்னால், அங்கே நான் சாதனை புரிய வேண்டும், நான் மட்டும் அதிக புள்ளிகளை குவிக்க வேண்டும் என்று ஒருவர் மட்டும் விளையாடினால் அந்த விளையாட்டில் வெற்றி பெற முடியாது. மாறாக விளையாட்டு என்பது ஒரு குழு மனப்பான்மை, டீம் ஸ்பிரிட் என்று சொல்வார்கள். நான் எனக்காக அல்ல, இந்த குழுவிற்காக விளையாட வேண்டும், இந்த டீமிற்காக விளையாட வேண்டும் என்கிற எண்ணம், அந்த பொதுநல உணர்வு யாரிடம் வருகிறதோ அவன் வெற்றி பெறுவான், அவன் சாதனை படைப்பான். அவனுடைய தனிப்பட்ட சாதனைகள் அந்த குழுவிலே பேசப்படும்.
எனவே நான் என்கிற அகந்தை நம்மை விட்டு ஒழிக்கப்பட வேண்டும். நாம் என்கிற ஆணவம் நம்மை விட்டு ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு பழைய பாடல் கூட உண்டே, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதர் வாழ்ந்ததில்லை. வாழ்க்கையில் ஏணியாக இருந்து ஏற்றி விட்டவர்களை ஏளனமாக பேசியவர்கள் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. எனவே கஷ்டப்படுகிற பொழுது, நாம் துன்பப்படுகிற பொழுது நமக்கு கரம் கொடுத்து கை கொடுத்து நம்மை தூக்கி விட்டவர்களை நாம் வளர்ந்த பிறகு மறந்து விட்டோம் என்றால், அல்லது இல்லை என்னுடைய உயர் இந்த உயர்வு என்னால் வந்தது, என்னுடைய உழைப்பால் வந்தது, என்னுடைய முயற்சியால் வந்தது என்று நம்மை ஏற்றி விட்டவர்களை, நம்மை உயர் நாம் உயர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தவர்களை நாம் மதிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை என்று இலக்கியம் சொல்கிறார். எனவே இந்த தவக்காலத்திலே நான் என்கிற சுயநல மனப்பான்மையை ஒழிப்போம், அதற்காக முயற்சி எடுப்போம். நான் என்கிற எண்ணம் கொண்டு, நான் என்கிற ஆணவம் கொண்டு, நான் என்கிற அகந்தை கொண்டு, நான் என்கிற அகங்காரம் கொண்டு வாழ்ந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். பொதுநல உணர்வோடு, சுயநலம் மறந்து பொதுநல உணர்வோடு, குழு மனப்பான்மையோடு, குடும்ப உணர்வோடு, சமூக உணர்வோடு வாழக்கூடிய மனிதர்களாக வாழ இந்த நாட்களில் வரம் வேண்டுவோம்.